Bigg Boss Tamil season nine. ஏங்க ஒரு வாரத்தில் அப்படியே மாறிச்சு பாருங்க. பாரு சாண்ட்ரா எடுத்து சண்டை போடுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சக்காலத்தி சண்டை அரோராவுக்கும் பாருக்கும் கமருதீனை வச்சு அது முடியவே இல்லைங்க. எஃப்ஜேவும் வியானாவும் கிரிஞ்சு மேக்ஸ் பண்ணுறாங்க. லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே சக்காலத்தி சண்டை தான். கமருதீனும் பாரு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் யாரு கூட க்ளோஸாக இருப்பேன் இந்த வீட்டில்? ஒன்று திவாகர் அண்ணன், திவாகர் அண்ணன் போயிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் யார்? நீ தானடா அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்லிக்கிட்டு இருக்கு. கமரு புரிஞ்சுக்க கமரு, ஓவரா பண்ணுறாடா அரோரா, அதனால தான் இப்போ நான் பேசலைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணுவீங்க, எனக்கு எப்படி இருக்குன்னு நீயே சொல்லு, புரிஞ்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி இது சொல்லுது. ஆனால் கமரு மண்டையை மண்டையை தாங்க ஆட்டுறான், வேறு ஒன்றும் பண்ணுறதில்ல. அவனுக்கு என்னென்னா ரெண்டு பேரும் வேணும். அவன் முடிவு பண்ணிட்டான், எனக்கு ரெண்டு பேரும் வேணும்ப்பா, நீயும் வேணும், உன்னையும் என்ஜாய் பண்ணணும், ரெண்டு பேரையும் என்ஜாய் பண்ணணும். அவன் ஒரு ப்ளே பாய்ன்னு நல்லா தெரியுதுங்க, அப்படியே நடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே தெரியலையே உங்களுக்கு. அப்புறம் இந்த ரம்யா, சபரி, கனி இவங்க இவங்க பிரச்சனை பெரும் பிரச்சனைங்க. ஃபேமிலி அட்வைஸ் பண்ணாங்க தெரியுமா ரம்யாவுக்கு, சபரியோடையும் கனியோடையும் சேராத சேராதுன்னு சொன்னாங்கடான்னு ஓப்பனாக வந்து சொல்லிடுச்சு. யாருக்கிட்ட? சபரிக்கிட்டையும் கனிக்கிட்டையும் சொல்லிடுச்சு. கனிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் சபரி ரம்யா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, நான் சேர மாட்டேன் இனிமே, எல்லாரும் சேராமல் இருக்கிறது நல்லது, நமக்கே அது ஃபீல் பண்ணும்போது வெளிலேருந்து பார்க்குறவங்களும் கண்டிப்பாக அது ஃபீல் பண்ணும், எல்லாரும் அன்பு கேங்கை விட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவும் சொல்லிட்டாங்க, சபரியும் சொல்லிட்டாங்க. அவன் அவன் இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி. இண்டிவிஜுவல் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க, ஆனால் சேர்ந்து ஆடுறீங்களா, அதானே இங்கே பிரச்சனை, அதை புரிஞ்சுக்க மாட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் கமுரு இங்கே கட் பண்ணால் இங்கே சக்காலத்தி, அடுத்து கமுரு அரோரா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து உன்னோட ப்ராப்ளம் இல்லைடா கமுரு, புரியுதா நான் சொல்கிறது? பாரு தான் எனக்கு ப்ராப்ளம், நீ எனக்கு வேண்டாம்டா, நீ போயிரு பேசாமல். எதுக்கு என்ன சொல்லுதுன்னா, பார்வை வந்து ஃபுல்லாக விட்டுட்டு வந்துடணும், இவங்கிட்ட வந்துடணும், பார்வை விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்படின்னோடனே உடனே வந்து கம் கம்ன்ட்டு ஹக்கு ஹக் பண்ணுதுங்க, கட்டி பிடிக்குது கமருதீனை கட்டி பிடிக்குது. என்னங்க சொல்கிறது? இவனுக்கு என்னன்னா ரெண்டு பேருமே வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஒன்று அரோரா விட்டு இங்கே வா பாரு, அரோரா ஒன்று பார்வை விட்டுட்டு இங்கே வா அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறாங்க கமுருவை. ஆனால் கமுரு வந்து எனக்கு ரெண்டு பேரும் வேணும், அவ்வளோதான் அவனுக்கு. அப்புறம் திரும்ப பார்வோட போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி பரவாயில்ல, ஸ்ட்ராட்டஜி பற்றி கேமை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. பாத்தியா நான் வந்து திவ்யாவை அமைதியாக்கிட்டேன் பத்தியில. கமரு என்னடி சொல்கிற? ஆமாம் காலை அடக்கிட்டேன்ல, நீ அடங்க மாட்டேற, நான் அடங்கி போகிறேன், எப்படி அது கூட ஃப்ரெண்ட்லியாக போய் பேசி எப்படி அடக்கிட்டேன் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். நீ வேற பார்வை போய் சொன்னாலும் சொல்லிடுவான், அது இதுக்கு தெரியல.
அப்புறம் இதெல்லாம் கூட ஏற்றுக்கலாங்க. ஐயோ இந்த எஃப்ஜே வியானா கிரிஞ்சு பண்ணுறாங்க பாருங்க, என்னன்னே புரியலைங்க அதெல்லாம். வியானா ஆகுன்னா மம்மி பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. என்னென்னா சுபிக்ஷா வியானா அடிக்கடி பேசிகிட்டு இருப்பாங்களா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கனால சுபிக்ஷானால பேச முடியல. சுபிக்ஷாக்கு தான் ப்ராப்ளங்கிறத இதையே சொல்லிக்கிட்டு இருக்கு. யார்? வியானா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒன்லி கொஞ்சல் குலாவல் தான் இருக்க ஒழிய வேறு ஒன்றுமே இல்லை. அப்புறம் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு பார்த்தீங்களா, நடந்தும் போய் அரோராவும் பாரு ரெண்டு பேரும் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மாம்பழம் மா மாம்பழம்னு பாடு பாடிக்கிட்டு இருக்காங்க. ஏ உங்கள் மாம்பழத்தை குறி வச்சு தான்டா கமரு வந்து நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்புறம் உன்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது பாரு அப்படிங்கிற மாதிரி திரும்ப வந்து பேசிக்கிட்டு இருக்கான். வெளியே போய் டீல் பண்ணிக்கலாம், எனக்கு எக்ஸ்ட்ரீம் லவ் இருக்குது, எக்ஸ்ட்ரீம் ஹேட்டும் இருக்குது, ஆனால் வந்து உன்னை உன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாது, ரேஷன் கார்டு வாங்குற அளவுக்கு தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஓவராக லவ்வை பொழிக்கிறான். அங்கே போய் அரோராட்டையும் பொழிக்கிறான். இவன் கதை தான் என்னன்னு தெரியல. அப்புறம் பாரு சொல்லுது, இங்கே பாரு, இங்கே அரோரா வைக்கிறேன், இங்கே ஒன்று வைக்கிறேன், நான் சொல்கிறது புரியுதா? உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் நான் தலையிடலை, நான் வந்து ஓவராக பண்ணுறீங்க, என்னை வச்சு கேம் ஆடாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். அதாவது நாசிக்கா என்ன சொல்லுதுன்னு வச்சுக்க, அவளை அவளை விட்டுட்டு வந்துடுவேண்டா அப்படின்னு சொல்லுது. ஆனால் வந்து விடவும் மாட்டுது. அதான் பார்வட்ட இருக்க பிரச்சனை. அரோரா வச்சு கேம் ஆடக்கூடாது. இதை வச்சு இந்த நம்மளை சுற்றி ஒரு கேம் ஆடுவாங்க, பல கற்கள் வீசுவாங்க, அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறத பொறுத்தாண்டா கேமே இருக்குது. நீ என்ன லுச்சா பாய் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்டுச்சு. அப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அமித் என்ன சொல்கிறாருன்னா, அவன் என்ன சொல்கிறான்னா கமருதீன் இன்டைரக்டாக நீயும் வேணும் அவளும் வேணுங்கிற மாதிரி நினைக்கிறான். வினோத்தை சொல்கிறான், இங்கே பாரு இப்போ ரெண்டு பேர்ட்டையும் பேசாமல் இருக்கணும்னு நினைக்கிறான் போல, நினைப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஓ அப்படியா, என்னால் தான் அவன் கன்ஃபியூஸ் ஆகுறான்னா நான் உண்மையாக லவ் பண்ணுறேன், ஸோ நான் அவன்கிட்டேருந்து நான் விலகிக்கிறேன். எப்பா சாமி இப்போதாம்மா நல்ல முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அமித் சொல்கிறாரு. போய் இதை முதல்ல அவன்கிட்ட சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதோட அந்த கான்வர்சேஷன் முடிச்சிட்டாங்க. அடுத்து வீக்லி டாஸ்க், ரெசிடென்சியல் ஸ்கூல் டாஸ்க்குள்ளே வர்றாங்க. ஹை ஸ்கூலு சொல்லிட்டாங்க, சின்ன பிள்ளைங்க மாதிரி பண்ணி கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்களா தயவு செஞ்சு. இது ஒரு high school, twenty four hours task, full and full class முடிஞ்சோடனே ஈவினிங் பார்த்தீங்கன்னா போய் ஹாஸ்டலில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக பேசிட்டாங்க. இந்த டாஸ்கில் ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னா நிறைய பேர் இருக்காங்க. கமுரு, சுபிக்ஷா, வியானா, சபரி, அரோரா, விக்ரம், திவ்யா, ரம்யா, சாண்ட்ரா, வினோத், இவங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸு. கிரிஞ்சி ஓவர் மேக்ஸாக இருக்காங்க. அடுத்து பிரஜைனு, அவர் வந்து principal, moral teacher, moral science teacher அவர். தமிழ் அம்மா வந்து கனி, அமித் வந்து டீச்சரு, அப்புறம் பாரு வந்து வார்டனு, எஃப்ஜே வந்து அசிஸ்டன்ட் வார்டனா.
எப்படிலாம் பண்ணுறாங்க பாருங்கள். ஆனால் வந்து டெடிக்கேஷனாக வந்து ஒன்று பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேவ் பண்ணிட்டாங்க. கமுரு வந்து மீசை தாடிலாம் எடுத்துட்டான், வினோத் மீசை தாடி எடுத்துட்டாப்புல, பிரஜன் வந்து மீசை தாடி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பட்டையை போட்டுக்கிட்டு பிரின்சிபலாகவே மாறிட்டார். ஃபுல் அண்ட் ஃபுல்லு வேறு லெவலில் பண்ணாங்க. விக்ரம் வந்து மீசையெல்லாம் எடுத்துகிட்டு ஹிட்லர் மாதிரி மீசையை வச்சுக்கிட்டு வந்தான். அப்புறம் கமுரு பாரு வந்து அதாவது என்ன, அது வார்டன், இவன் ஸ்டூடெண்ட்டு, திரும்ப போய் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்க, குட்டியாக இருக்க, சின்ன பையன் மாதிரி இருக்க அப்படின்ட்டு பாரு வந்து போய் கொஞ்சிக்கிட்டு இருக்கு கமுருவை. அடுத்து கனா காணும் காலங்கள் வந்து சாங்கை போட்டாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு கனா காணும் காலங்கள்லாம்? அந்த சாங்கை போட்டாங்க, வேறு லெவலில் இருந்துச்சு உண்மையிலே. கூஸ் பம்ப்ஸ், ஏன்னா ரொம்ப வருஷமாச்சு பாருங்க நம்ம அதெல்லாம் கேட்டு, சூப்பராக இருக்கும் அந்த இதெல்லாம் ஃபஸ்ட்டு சீசனு. அடுத்து பிரஜைன் வந்து திக்குவாய் கேரக்டராக அவரை வந்து மாடிஃபை பண்ணிக்கிட்டு ஸோ பட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வேறு மாதிரி வந்தார். அமித் வந்து கேரக்டராகவே மாறிட்டாங்க அந்த ஆள். இந்த நண்பன் படத்தில் வந்து சத்யராஜ் இருப்பார் பாருங்க, ப்ரொஃபஸராக, அந்த மாதிரி மாறிட்டு அதுக்கு ஒரு நேம்லாம் வச்சுக்கிட்டு பிக்பாஸ் வந்து அமித்னு கூப்பிட்டா கூட கேட்கறது கிடையாது. பிக்பாஸ் வந்து கேரக்டர் நேம் கூப்பிட்டா தான் இவரே பதில் சொல்கிறாரு. அந்த அளவுக்கு மாறிட்டாப்புல. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஓவர் சேட்டாங்க. அவங்க வந்து ஹை ஸ்கூல் மாதிரி நடந்துக்கல, குழந்தைங்க மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் விக்ரம் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஹிட்லர் மாதிரியே பண்ணுறான், மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு. அவன் மட்டும்தான் ஒரு கேரக்டராக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். மற்றவங்களாம் வந்து ஏதோ லவ் கண்டென்ட் பண்ணுறாங்க, அப்புறம் கிரிஞ்சு பண்ணுறாங்க, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து கனி வந்து தமிழ் கிளாஸ் எடுக்குது. தமிழ் கிளாஸில் பார்த்தீங்கன்னா கமுருவும் அரோரும் அங்கேயும் போய் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்கள் இவங்க இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. கனி வந்து திருவள்ளூரை பற்றி கேட்டுச்சு. இவன் என்ன பண்ணுறான்னா திருவள்ளூர்னு ஊர் இருக்குது பாருங்க, அதை சொல்லிக்கிட்டு இருக்கான் கமருதீன். யாரா அவன் கோமாளி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பாரு வந்து முடிவு பண்ணிடுச்சு, இந்த வாட்டி அடி வாங்கிட்டாங்க விஜய் சேதுபதி கிட்ட, திவ்யாவும் சென்றாவும், ஸோ இவங்கள்ட்ட நம்ம வெளில வரணும் அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுவே வந்து வழியை சாண்ட்ரா வந்து ஆன்ட்டின்னு சொல்லிடுச்சு பாருவை. கடுப்பாக, ஏன்னா ஸ்டூடெண்ட்டாக நினச்சி சொன்னிச்சு, அது ஒரு ஸ்டூடெண்ட்டு சரி சொல்லணும்னு சொன்னிச்சு. பாரு விடுமா பிடிச்சிருச்சு. வெளியே என்னை வந்து ஆன்ட்டின்னு வேறு மாதிரி ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. கடுப்பாகி என்னை இது மாதிரி சொல்லாதீங்க சாண்ட்ரா அப்படின்னோடனே, இல்லை நான் சொல்ல மாட்டேன் சாரி, என்ன சொல்ல மாட்டேன் கிள்ள மாட்டேன், வார்த்தையை அளந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிருச்சு. வம்பு கிழக்குது. சாண்ட்ரா உடனே சில் கூல் கூலாக இருங்க, கலாய்ங்க, ஒரு லிமிட் இருக்குது. உடனே சாண்ட்ரா ஃபுல் சைலண்ட் ஆயிடுச்சு. கூல் ஹக் பண்ணுங்க ஹக் பண்ணுங்கன்ட்டு கட்டி பிடிங்கன்னு சமாதானம் ஆகிட்டு இருக்கு சாண்ட்ரா. சாண்ட்ராவா அது? அப்புறம் கீர்த்தி சுரேஷ் உள்ளே வந்தாங்க. வந்து ப்ரொமோஷன்ஸு ரிவால்வர் ரீட்டா படத்துக்கு, அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடக்கிற ஒரு படம், டார்க் காமெடி படமாக. அப்புறம் வந்து கானா பாக்ஸ் அட்டி ஒன்று ஒன்று நடத்தினார் இவர், கானா பாக்ஸு கானா வினோத் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு சாங் பாடிக்கிட்டு அப்புறம் ட்ரெய்லர்லாம் போட்டு நல்லா பேசிட்டு பழகிட்டு. டாஸ்க்கே இல்லைங்க, டாஸ்க்கை பற்றி ஒன்றும் இல்லைங்க. கீர்த்தி சுரேஷ் வந்து டாஸ்க் பண்ணதெல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு கண்டென்ட் ட்ரையாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. அப்புறம் கிளாஸ் முடிஞ்சிருச்சு, இனிமேலாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டார் பிக் பாஸ். அப்புறம் பார்த்தா அடுத்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாஸ்க் இல்லை அது. உடனே நைட்டு ஹாஸ்டலு, அதில் வார்டனு யார் பாரு, அசிஸ்டன்ட் வார்டன் வந்து எஃப்ஜே, அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. வார்டன் பாரு வந்து கோவக்காய் சமைக்கிறாங்க. உடனே வந்து இதை வச்சு கண்டென்ட் பண்ணலான்னு விக்ரமும் சபரியும் போய் கோவக்கார அக்கா வந்து இப்போ கோவக்காய் சமைக்கிறாங்க ஆக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து சமைச்சு முடித்த பிறகு போய் கேமரா முன்னாடி அந்த கோவக்காவை டேஸ்ட் பண்ணலான்னு வாயில் வச்சா வாந்தி வர்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் விடுறாங்க. ஆனால் அப்படி ரியாக்ஷன் விட்டாலுமே சாப்பிட்டுட்டு போய் இப்படி ஒரு கோவக்காவை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே சாப்பிட்டதில்லை பாரு வார்டன் அப்படின்ட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் thank you தேங்க்யூன்னு ஏற்றுக்கிட்டு இருக்குங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதோட முடிஞ்சு இன்றைக்கி எபிசோடு. எபிசோடில் ஒன்றுமே இல்லைங்க. இந்த ஸ்கூல் டாஸ்க்கை பற்றி ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கமருதீன், அரோரா, பாரு சக்காலத்தி சண்டை, எஃப்ஜே வியானோட கிரிஞ்சு, அப்புறம் சாண்ட்ராவுக்கும் பாருக்கும் உள்ள சண்டை, ஸ்கூல் டாஸ்க்குங்கிற பேரில் ஒரு காமெடி முடிச்சிட்டாங்க. கீர்த்தி சுரேஷ் வந்துச்சு, அப்படியே பாட்டை கிட்ட பாடி முடிச்சிட்டாங்க. காணா வினத்துக்கு கண்டென்ட்டே கிடையாதுங்க, ஸ்கோப்பே இல்லை. திவா இருந்தால் தான் காணா வினத்து, இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.